கலைஞர் மகளிர் உரிமை தொகை ஏற்கனவே அதனுடைய தகுதிகளாக இருந்தது. இருபத்தோரு வயது நிரம்பிய பெண்ணாக இருக்க வேண்டும். குடும்ப ஆண்டு வருமானம் ரெண்டு லட்சத்திற்குள் இருக்க வேண்டும். ஐந்து ஏக்கருக்கு குறைவாக நஞ்சை நிலம் அல்லது பத்து ஏக்கருக்கு குறைவாக புஞ்சை நிலம் வைத்துள்ள குடும்பங்கள் எலிஜிபிளாக வருவாங்க. ஆண்டிற்கு வீட்டு உபயோகத்திற்கு மூவாயிரத்தி அறுநூறு யூனிட்டுக்கும் குறைவாக மின்சாரம் பயன்படுத்தும் குடும்பங்கள் தகுதியான குடும்பமாகும். இந்திரா காந்தி தேசிய முதியோர் ஓய்வூதிய திட்டம், முதலமைச்சர் உழவர் பாதுகாப்பு திட்டம் மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர் நலவாரியங்களிலிருந்து முதியோர் ஓய்வூதியம், வருவாய்த்துறை அல்லது மாற்றுத்திறனாளி நலத்துறை கீழ் மாற்றுத்திறனாளி ஓய்வூதியம், பராமரிப்பு உதவித்தொகை பெறும் நபர்கள் தவிர அந்த குடும்பத்தில் இருக்கும் மற்ற தகுதி வாய்ந்த பெண்கள் விண்ணப்பிக்கலாம். இதே தகுதியின்மைன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டரை லட்சத்திற்கு மேல் ஆண்டு வருமானம் ஈட்டக்கூடிய குடும்பங்கள் தகுதியின்மையில் இருக்குது. அதே மாதிரி ரெண்டாவது ரெண்டரை லட்சத்திற்கு மேல் வருமானம் ஈட்டி வருமான கரி வரி கணக்கு செலுத்துறவங்க, தொழில் வரி செலுத்துவங்க, ஆண்டுக்கு ஐம்பது லட்சத்துக்கு மேல் ஆண்டு விற்பனை செய்து ஜிஎஸ்டி செலுத்தக்கூடிய தொழில் நிறுவன உரிமையாளர் உள்ள குடும்பங்கள் வந்து இதில் எலிஜிபிளாக வரமாட்டாங்க. ஏற்கனவே வந்து முதல் முறையாக உதவித்தொகை கொடுக்கும் பொழுது விதவை ஓய்வூதியம் மற்றும் அரசிடமிருந்து பிற ஓய்வூதியம் பெறும் குடும்பங்கள் வந்து தகுதியின்மையாக இருந்ததை புதிய விதிவிலக்கா விதவை ஓய்வூதியம், ஆதரவற்ற விதவைகள் ஓய்வூதியம், ஆதரவற்ற அல்லது கணவரால் கைவிடப்பட்ட பெண்களுக்கான ஓய்வூதியம், ஐம்பது வயதிற்கு மேற்பட்ட திருமணமாகாத ஏழை பெண்களுக்கான ஓய்வூதியம் பெறும் நபர்களே தவிர குடும்பங்களில் உள்ள மற்ற பெண்கள் பிற தகுதிகளை பூர்த்தி செய்து எந்தவித தகுதியின்மை வகைப்பாட்டிலும் வரவில்லை எனில் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் விண்ணப்பிக்க தகுதியானவர்கள் அப்படின்னு சொன்னாங்க, சொல்லியிருக்காங்க. சொந்த பயன்பாட்டுக்கு முன்னாடி கார் வந்து க கார், ஜீப், டிராக்டர், கனரக வாகனங்கள் போன்ற நான்கு சக்கர வாகனங்கள் வந்து அவங்க வச்சுருந்தாங்க அப்படின்னா அது வந்து கிடையாதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அரசு திட்டங்களின் கீழ் மானியம் பெற்று அதன் மூலம் நான்கு சக்கர வாகனம் வைத்திருக்கும் குடும்பங்களில் உள்ள பெண்கள் பிற தகுதிகளை பூர்த்தி செய்து எந்தவித தகுதியின்மை வகைப்பாட்டிலும் வரவில்லை எனில் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் விண்ணப்பிக்க தகுதியானவர்கள். அவங்க ஏதாவது ஒரு கவர்மெண்ட்ல மானியத்தில் அந்த ஃபோர் வீலரோ இல்லை ஜீப்போ டிராக்டரோ அந்த மாதிரி எடுத்திருந்தாங்க அப்படின்னா அவங்கள வந்து இந்த தகுதியில் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்தாங்க. புதிய விதிவிலக்குகள். தகுதியின் மாநில ஒன்றிய அரசு ஊழியர்கள், பொதுத்துறை நிறுவனங்கள், வங்கிகளின் ஊழியர்கள், வாரியங்கள், உள்ளாட்சி அமைப்புகள், கூட்டுறவு அமைப்புகளின் ஊழியர்கள் மற்றும் அவற்றின் ஓய்வூதியதாரர்கள் உள்ள குடும்பங்கள். யாரெல்லாம் கவர்மெண்ட் அல்லது பொதுத்துறை நிறுவனங்களில், கூட்டுறவு அமைப்புகளில், உள்ளாட்சி அமைப்புகள்லாம் வந்து வேலை பார்த்து அவங்க ஓய்வூதியம் யாராவது வாங்குறாங்க அப்படின்னா அந்த குடும்பத்தில் வந்து தகுதி இல்லைன்னு சொல்லி சொன்னாங்க. அதில் விதிவிலக்கா பல்வேறு அரசு துறைகளின் கீழ் சிறப்பு காலமுறை ஊதியம் பெற்று பணியாற்றி தற்போது ஓய்வூதியம் பெறும் ஓய்வூதியதாரரின் குடும்பங்களில் உள்ள ஓய்வூதியதாரர்கள் அல்லாத தகுதி வாய்ந்த பெண்கள் இத்திட்டத்தின் பிற தகுதிகளை பூர்த்தி செய்து எந்தவித தகுதியின்மை வகைப்பாட்டிலும் வரவில்லையெனில் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் விண்ணப்பிக்க தகுதியானவர்கள் அப்படின்னு சொன்னாங்க. ஸ்பெஷல் டைம் ஸ்கேலில் ஒர்க் பண்ணியிருக்கணும். அப்படி ஒர்க் பண்ணி ஓய்வூதியம் ஓய்வூதியர்கள் வாங்குறவங்க அல்லது ஓய்வூதியர்கள் அல்லாத தகுதி வாய்ந்த பெண்கள் அவங்க வேலையே பார்த்துருந்தா கூட ஸ்பெஷல் டைம் ஸ்கேலில் இருக்கிறதுனால அவங்க வந்து எலிஜிபிள்னு சொன்னாங்க. அவங்க குடும்பத்தில் இருக்க தகுதி வாய்ந்த நபர்கள்.